தெரிஞ்சுக்கணும். சோ நேர்மறையான எண்ணங்கள் எதற்காக இருக்கணும், அது அந்த எண்ணங்களால என்ன எல்லாம் எஃபெக்ட் ஆகிறது அப்படின்றது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ விபரீதமான வெயில், விபரீதமான மழைகள், சோ எல்லா இடத்துலயுமே ஆக்சிடென்ட்ஸ், இதெல்லாம் நாம நிறைய பார்த்துட்டே இருக்கிறோம். ரொம்ப நெகட்டிவான நிகழ்வுகள் நிறைய நடந்துட்டே இருக்கு. சோ நாம வந்து பாசிட்டிவான எண்ணங்கள் மேல நிறைய கவனம் செலுத்தினா நம்ம எனர்ஜி எல்லாம் அந்த வழியாவே ஃப்ளோ ஆகி நம்ம சுத்தி அந்த பாசிட்டிவ்னஸ்ன்றது உருவாக்கிட்டே இருக்கும். இந்த பூமிக்கு, இந்த இயற்கைக்கு, இந்த விஸ்வத்துக்கு எவ்வளவு பெரிய தாக்கத்தை உண்டாக்குது அப்படின்றது நாம புரிஞ்சுக்கணும். பாசிட்டிவ் ஹெட்லைன்ஸ் தான் எங்களுக்கு வேணும். எங்களுக்கு வேற எந்த நெகட்டிவ் நியூஸும் தெரிஞ்சுக்க வேண்டாம், எங்களுக்கு கேட்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். ஸோ நமக்கு பாசிட்டிவ் திங்கிங் ஓட இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சுக்கணும். ஸோ நேர்மறையான எண்ணங்கள் எதற்காக இருக்கணும், அது அந்த எண்ணங்களால என்ன எல்லாம் எஃபெக்ட் ஆகிறது அப்படின்றது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம திங்கிங் என்றது, எண்ணங்கள் என்றது நேர்மறையாக எண்ணங்கள் தான் வச்சுக்கணும், எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கக்கூடாது. இது ஒரு புதிய கண்ணோட்டமா நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். சோ காந்திஜி என்ன சொல்லிருக்காங்க இத பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதன் வந்து அவனோட எண்ணங்கள் எப்படி இருக்குமோ அதன்படிதான் அவனோட வாழ்க்கை இருக்கும். நம்ம எண்ணங்கள் எப்படி இருக்குமோ அப்படிதான் நம்மளோட வாழ்க்கை என்றது இருக்கும். விவேகானந்தர் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திங்க் பாசிட்டிவ்லி அண்ட் மாஸ்டர்ஃபுல்லி அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா எண்ணங்களுக்கு நாம ஒரு ஆசானா நாம இருக்கணும். நம்ம எதெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறோமோ அழகாக சாதிக்கலாம். அண்ட் நம்ம அனுபவங்கள் கூட ரொம்ப அற்புதமான அனுபவங்களா இருக்கும். நாம என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகிறோம் அப்படின்னுதான் அறிவியலும் ப்ரூவ் பண்ணிருக்கு, ஆன்மீகமும் இதுதான் சொல்லிருக்கு, நம்மளோட விதங்கள் எல்லாமே அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கு. சோ நம்ம வாழ்க்கையில எந்த மாதிரியான சூழ்நிலைகள் நம்ம அட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கிறோமோ அதெல்லாம் நம்மளோட எண்ணங்களை சார்ந்து இருக்கும். பாசிட்டிவாவது இருக்கட்டும், நெகட்டிவாவது இருக்கட்டும், எதை நாம வந்து வாழ்க்கையில அதிகமா நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிட்டே இருக்கிறோமோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ், அந்த மாதிரியான நபர்கள் அதை நாம வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருப்போமோ, நாம அதை பார்த்து நாம செக் பண்ணிக்கலாம் நம்மளோட எண்ணங்கள் எதை சார்ந்து இருக்கு அப்படின்றது. இந்த உலகம் எப்படி இருக்கு இப்போன்றது கூட நம்ம எல்லாரோட எண்ணங்களை சார்ந்துதான் இருக்கும். சோ விபரீதமான வெயில், விபரீதமான மழைகள், சோ எல்லா இடத்துலயுமே ஆக்சிடென்ட்ஸ், இதெல்லாம் நாம நிறைய பார்த்துட்டே இருக்கிறோம். ரொம்ப நெகட்டிவான நிகழ்வுகள் நிறைய நடந்துட்டே இருக்கு. அப்படின்னா நிறைய பேரோட எண்ணங்கள் எப்படி இருக்குமோ இந்த பூமி மேல, அதுக்கு தகுந்த நிகழ்வுகள் தான் உலகத்துல நடந்துட்டே இருக்கும். அண்ட் நாம வந்து இயற்கைய அவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறோம். சோ இங்க இருக்கிற வன்முறையா இருக்கட்டும், பிரச்சனைகளா இருக்கட்டும், எல்லாமே மனிதர்களாலதான் உருவாக்கப்பட்டிருக்கு. டிவி, நியூஸ் பேப்பர்ஸ், போன்ல நம்ம பாக்குற நியூஸ், இது எல்லாமே வந்து இந்த மாதிரி விஷயங்கள் தான் எடுத்து காட்டிக்கிட்டே இருக்கு. அதை பார்க்க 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 நமக்குள்ள நமக்கே அறியாம நய நிறைய பயங்கள்ல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். உலகத்துல இந்த மாதிரி நடக்கிற எல்லாத்துக்குமே நாம தான் காரணம் அப்படின்னு நாம புரிஞ்சுக்கணும். சோ இதெல்லாம் நாம எப்படி சரி பண்றது அப்படின்னா, இந்த பேட்டர்னை நாம உடைக்கலாம், புதுமையான ஒரு உலகத்தை நாம உருவாக்கலாம். நிறைய பேருக்குள்ள ஒரு பாசிட்டிவான எண்ணங்கள் எப்போ உருவாக்க முடியுமோ, பாசிட்டிவான செயல்கள் மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு நிறைய பேருக்கு நம்ம புரிய வைக்கும் போது கண்டிப்பா உலகத்துல கொஞ்சம் கொஞ்சமா மாற்றம் அடைந்து இந்த தாக்கம் வந்து பூமி மேல வந்து புதுமையான ஒரு அழகான அமைதியான பசுமையான ஒரு பூமியா மாறதுக்கு நாம காரணமா இருப்போம். எப்ப சயின்ஸும் ஆன்மீகமும் ஒன்றா இணைதோ அப்போ இயற்கைக்கு நலன் செய்யற ஒரு செயல்களா அந்த கண்டுபிடிப்புகளும் அது மாதிரியே இருக்கும். நாம வந்து இந்த பூமியை சார்ந்துதான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த பூமியே ஒரு சொர்க்கமா நாம செஞ்சுக்கணும். இந்த உடலை விட்டு போன பிறகு சொர்க்கத்துக்கு போக கூடாது. நாம எங்க இருக்கிறோமோ அதையே நாம சொர்க்கமா மாத்திக்கணும். ஆன்மீகம் என்றது வளர வளர வளரதான் இந்த உலகத்துல அமைதி என்றது உருவாகும் அப்படின்னு யார் சொல்லிருக்காங்க? மைக்கேல் ஜாக்சன் சொல்லிருக்காங்க. அதனால சோ ஆன்மீகம் என்றால் என்ன? தியான பயிற்சி மட்டும்தான். சோ நம்ம ஆன்மீகம் என்றது வளர வளர அமைதி என்றது உண்டாகும் இந்த பூமியில அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தையே நாம வந்து சொர்க்கமா ஆக்கணும் அப்படின்னா பூமி மேல எந்த ஒரு சண்டை சச்சரவு யுத்தம் இதெல்லாம் இருக்கக்கூடாது, வன்முறையில ஈடுபடக்கூடாது. எப்பவுமே ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை உண்டாக்கணும். இது இதெல்லாம் இருக்க இருந்தா மட்டும்தான் இந்த பூமி சொர்க்கமா இருக்கு அப்படின்னு நாம சொல்ல முடியும். இந்த பூமியை சொர்க்கமா மாக்க மாற்றுறது நரகமா மாற்றுறது நம்ம கையில தான் இருக்கு. சோ நாம வந்து பாசிட்டிவான எண்ணங்கள் மேல நிறைய கவனம் செலுத்தினா, வெளியே இருக்கிற பாசிட்டிவ் திங்ஸே நம்ம கண்ணுல பட்டுட்டு இருந்தா, அதை மட்டுமே நம்ம பார்த்துட்டு இருந்தா நம்ம எனர்ஜி எல்லாம் அந்த வழியாவே ஃப்ளோ ஆகி நம்ம சுத்தி அந்த பாசிட்டிவ்னஸ்ன்றது உருவாக்கிட்டே இருக்கும். நம்மளை பத்தியும் வெளியே இருக்கிற விஷயங்களை பத்தியும் நெகட்டிவா நாம நினைச்சிட்டே இருந்தா நம்ம எனர்ஜி எல்லாம் அந்த வழியா ஃப்ளோ ஆகி அது மாதிரியான அனுபவங்களே நமக்கு உருவாக்கிட்டே இருக்கும். நாம இந்த உடல் கிடையாது, நாம ஒரு ஆற்றலின் ரூபம். சோ நம்ம இந்த ரெண்டு கண்ணுக்கு அது தெரியாம இருக்கலாம். ஆனா அந்த மைக்ரோஸ்கோப்ல பார்க்கும்போது நம்ம உடல் வந்து ஒரு எனர்ஜி மாதிரி தான் தெரியுமே தவிர அது அது அதுக்குன்னு செய்யப்பட்டிருக்கிற அந்த மைக்ரோஸ்கோப். நாம வந்து நெகட்டிவான விஷயங்களை பாசிட்டிவா மாத்தணும்னா நாம என்னெல்லாம் செய்யணும்? இந்த நெகட்டிவ் தாட்ஸ மேல ஃபோக்கஸ் பண்றது விட்டுடணும், நெகட்டிவ் நியூஸ பாக்குறது விட்டுடணும். சோ நான் எங்கெல்லாம் நல்ல விஷயங்கள் நடக்கிறது அது மேல மட்டுமே நம்மளோட கவனத்தை செலுத்தணும். எப்போ எல்லாம் உங்களுக்குள்ள சின்ன பயம் வருதோ, இந்த பயத்துக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, இது எனக்கு சம்பந்தப்பட்டது கிடையாது அப்படின்னு உடனே அதுல இருந்து வெளியே வரணும். நாம உடனே மெடிடேட் பண்ணணும். கோபம் வரதா, நமக்குள்ள டிப்ரெஷன் வருதா, இமீடியட்டா நம்ம தியானம் பண்ணணும். இந்த குரூப் மெடிடேஷனுக்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிருந்தாங்க. வாஷிங்டன் டிசி அப்படின்ற ஒரு ஊர்ல ஒரு நாலாயிரம் பேரை வந்து அவங்க ஒரு இடத்துல சேர்த்து மூணு நாள் கண்டினியூஸா three hours, four hours, six hours இந்த மாதிரி Meditation பண்ணாங்க ஒரு சங்கல்பத்துடன். ஏன்னா வாஷிங்டன் டிசில நிறைய வந்து கிரைம் நடந்துட்டே இருக்கும். நிறைய நேரம் தியானம் பண்ணிருக்காங்க. அவங்க பண்ண பிறகு அந்த ஒரே மாசத்துல twenty five percent crime rate வந்து கம்மியா இருக்கு. தியான யக்னங்கள் எல்லாருமே இணைந்து நிறைய பேரு த்ரீ ஹவர்ஸ் கண்டினியூஸா விடிகாலையில நாம தியானம் பண்ணுவோம். இவ்வளோ மாற்றங்களை உண்டாகும். வீட்டுல அமைதி வரணும்னா ஒரு பத்து பேர் இருந்தா ஒரு நபர் தியானம் பண்ணா போதும், அந்த வீட்டுக்கே அமைதி என்றது கிடைக்கும். ஊர்ல அமைதி வேணும்னா அந்த ஊர்ல எத்தனை பேர் இருக்காங்களோ அதுல ஒன் பர்சன்ட் அவங்க வந்து ஒன்னா இணைந்து அவங்க லாங் அவர் Meditation பண்ணாங்கன்னா அவங்க அந்த ஊருக்கே அமைதி கிடைக்கும். அது போல இந்த மாதிரி நிறைய சயின்டிபிக் ப்ரூஃப்ஸ் இருக்கு. நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணி இது வந்து வெளியிட்டு இருக்காங்க அங்க பேப்பர், நியூஸ் பேப்பர்ல. அதனால நாம புரிஞ்சிக்கணும், நம்ம செய்யற தியானம் வந்து இந்த பூமிக்கு, இந்த இயற்கைக்கு, இந்த விஸ்வத்துக்கு எவ்வளவு பெரிய தாக்கத்தை உண்டாக்குது அப்படின்றத நாம புரிஞ்சிக்கணும். எல்லாருக்குமே அந்த மூணு குரங்கு என்ற விஷயம் தெரியும். ஒரு குரங்கு வந்து காது மூடிட்டு இருக்கும், ஒரு குரங்கு கண்ணை மூடிட்டு இருக்கும், ஒரு குரங்கு வந்து வாய் மூடிட்டு இருக்கும். ஆனா நம்ம பிஎஸ்எஸ்எம்ல நாலு குரங்கு பத்தி நாம பேசுவோம். எல்லா குரங்குமே காதை திறந்திருக்கும், கண்ணை திறந்திருக்கும், வாயை திறந்திருக்கும், அண்ட் இன்னொன்னு மைண்ட் வந்து ஓப்பனா வச்சிருக்கும். நீ வந்து கண்ணை திறக்கும் போது நல்லதே பாரு, நல்லதே கேளு, நல்லதே பேசு, நல்லதே சிந்தி. சோ நாம கெட்டதை பத்தி மேல போக்கஸே பண்ணக்கூடாது, அது மேல கவனமே செலு செலுத்தக்கூடாது. நீங்க உங்களை பாருங்க, உங்க எண்ணங்களை நீங்க பாருங்க. ஒருவேளை நெகட்டிவான எண்ணங்கள் வந்துட்டு இருந்தா, நெகட்டிவான வார்த்தைகள் நம்ம வாயில வந்துட்டு இருந்தா அது அப்பவே ஸ்டாப் பண்ணிட்டு பாசிட்டிவான தாட்டை வந்து ரிலீஸ் பண்ணுங்க. ஒரு ரெண்டு கண்ணாடி பாட்டில் எடுத்துட்டு அதுக்குள்ள சமைச்ச சோறு இருக்கும் இல்லையா, ரெண்டு பாட்டில்ஸ்ல வச்சிடணும். டைட்டா மூடிட்டு சீல் பண்ணிடணும். சோ ஒரு பாட்டில் மேல வந்து உன்னை நான் நேசிக்கிறேன், உன் நீ ரொம்ப அழகா இருக்கிறே அப்படின்னு பாசிட்டிவ் வார்த்தைகளை எழுதி வைக்கணும். இன்னொரு ஜார் மேல நீ சுத்த வேஸ்ட், உன்னால எதுவுமே முடியாது, நெகட்டிவான வார்த்தைகளை வந்து எழுதி வச்சிடணும். பாசிட்டிவ் பாட்டில் வந்து நம்ம கையில எடுத்து நாம அது கூட அன்பா பேசணும். திருப்பி இன்னொரு பாட்டில் எடுத்து அந்த வெறுப்போட நாம கோபமா பேசணும் மூணு வாட்டி. ஒரு பதினஞ்சு நாள் நீங்க செஞ்சுட்டு ரெண்டு பாட்டிலுமே பாத்தீங்கன்னா ரெண்டுமே கெட்டு போயிருக்கும். ஆனா அந்த பாசிட்டிவான வார்த்தைகள் இருக்கிற அந்த ஜார்ல வந்து கோல்டன் எல்லோ கலர்ல அந்த சாதம் மாறி இருக்கும். அதுவே நெகட்டிவா இருந்து நம்ம வெறுப்பு காட்டுன அந்த ஜார்ல வந்து கருப்பா ஆயிருக்கும். இந்த எண்ணங்கள்னால நம்ம வார்த்தைகள்னால இது ரெண்டுமே எஃபெக்ட் ஆகும். இது கூட வாட்டர் எக்ஸ்பெரிமெண்ட் கூட பண்ணிருக்காங்க. நாம அன்பா தன் நீர்கிட்ட நின்னு அன்பான வார்த்தைகள் சொல்லும் போது அதுல வர ஆட்டம்ஸ் எல்லாம் அழகான ஷேப்ஸ் எடுத்து அது ரியாக்ட் ஆகுது. அதுவே நாம வருத்தப்பட்டுட்டு துக்கப்பட்டுட்டு கோபப்பட்டுட்டு நம்ம பேசுனா அதுல இருக்கிற ஆட்டம்ஸ் எல்லாமே ஷேப்லெஸ்ஸா இருக்கும். சோ அவ்வளோ டிஸ்டர்ப்டா இருக்கும். இது எல்லாமே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்திருக்காங்க. சோ நாம பேசுற பேச்சினால நம்ம சிந்திக்கிற எண்ணங்கள்னால நமக்குதான் முதல் பாதிப்பு ஏற்படுறது, அதுக்கப்புறமா தான் வெளிய பாதிப்பு ஏற்படும். ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஆராய்ச்சி செஞ்சு எழுதிய புத்தகம் இது. I want a positive headline dot com அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீடியாக்கு குரல் கொடுக்கறாரு. பாசிட்டிவ் ஹெட்லைன்ஸ் தான் எங்களுக்கு வேணும், எங்களுக்கு வேற எந்த நெகட்டிவ் நியூஸும் தெரிஞ்சுக்க வேண்டாம், எங்களுக்கு கேட்க வேண்டாம். எவ்வளோ அற்புதமா யோசிச்சு அவர் ஒரு புத்தகம் போட்டு அங்கங்கே குரூப் மெடிடேஷன்ஸ் ஆர்கனைஸ் பண்ணி இந்த மாதிரியான பாசிட்டிவ் ஹெட்லைன்ஸ் வரணும் அப்படின்னு ஒரு சங்கல்பத்தோட அவர் வந்து நிறைய மெடிடேஷன்ஸ் வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு நம்ம பாசிட்டிவ் திங்கிங் பத்தி நிறையவே தெரிஞ்சிருக்கோம். Thank you very much.